தவறான ஒரு வழிகாட்டுதல். இதை வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளாக சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரோல் ஆகிட்டு வேலையை விட்டு வந்துரு, நான் இப்போ தளபதி பார்த்துட்டு வரேன்னு எத்தனை பேருக்கு தளபதி வேலை கொடுத்தாரு? இவர் ஒரே பேச்சு தான், டமால் மொத்தத்தையும் உடைச்சிட்டாரு. ஐயோ இது இன்னொரு இந்த கூட்டம் தான் போல, இது வந்து அடுத்து ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கு, ஹெவி என்டர்டைன்மெண்ட் இருக்கு, மாநாட்டில் என்னென்ன கூத்தடிக்க போறாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம், அச்சம். கட்சியை ஆக்கப்பூர்வமாக, அறிவுபூர்வமாக மக்கள் பிரச்சனையை, தத்துவ ரீதியான பிரச்சனையை எதையுமே பேசுறதுக்கு ஆள் இல்லை. எதை நோக்கி இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, என்ன நோக்கம், எல்லாமே ஒரு கேள்விக்குரியார். புஸ்ஸி ஆனந்த் மட்டும் தான் பேசுறாரு, அதுவும் பேசுறது பூராம இந்த மாதிரி கண்டென்ட்டாகவே கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ என்னன்னா எல்லா மீடியாக்களும் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த இதுல என்ன நடக்க போகுது மாநாட்டில், ஹெவி கண்டென்ட் ஒன்று வெயிட்டிங் அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குறாங்க. முதல்ல அவர் எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, ஒரு எஸ்டாப்ளிஷான கட்சியுடைய பொதுச் செயலாளர் கிடையாது. ஒரு மன்றத்தில் இருந்தவர் 6 மாதத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சதுக்கு இவ்வளவு பவுன்சர்ஸ், இவ்வளோ பாதுகாப்பு இதோட வந்திருக்காரு. ஸ்கூலில் டூர் இது கூட்டு போவாங்கல்ல, அது மாதிரி கிணறு பக்கத்துக்கு போயிடாதீங்க, ஒரு டீச்சருக்கு 7 பேர் தான் ஸ்டூடெண்ட்டு.
ரோடு கிராஸ் பண்ணி சார், இதெல்லாம் நல்ல விஷயம் தானே சார்?
நல்ல விஷயம், ஏன்னா நல்ல விஷயம்தான். ஏன்னா அவங்களுக்கு சொல்லணும், ஏன்னா அவங்களுக்கு முன்ன பின்ன
இந்த கட்சி சார்ந்து ரசிகர்களா இருக்கவங்க ஒரு விமர்சனத்தை வைக்கிறதே இவங்களால ஏத்துக்க முடியல தமிழக வெற்றி கழகத்தினால. இப்ப நாம் தமிழர் கட்சி மாதிரியே இந்த மாதிரி உள்ள போயிட்டு வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கா தமிழக வெற்றி கழகம்?
இல்லை. ஆரம்பிச்சிருச்சு இப்பயே. 2026 வந்து திமுக கூட்டணி ஆட்சிக்கு வரும். அடுத்த தேர்தலில் வந்து அவர் தான் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இருப்பார். இன்னும் அவர் கொள்கையை சொல்ல, இன்னும் அவருடைய செயல்பாடுகளை காட்டலை, இன்னும் அவர் யாரை எதிர்க்கிறாருன்னு சொல்ல. அப்படி இருக்கும்போது அவர் மீது எப்படி இவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியல.
வணக்கம் நேயர்களே, இன்று நம்மோடு பத்திரிகையாளர் Subair அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழக மாநாடு. ஸோ விஜய் வந்து ஆரம்பிச்சதுலேருந்தே இது பயங்கர இதாக போயிட்டு இருக்கு. முன்னாடி செப்டம்பர் நாங்கள் இப்போ அக்டோபரில் டேட் ஃபிக்ஸ் ஆகுது. இன்னும் 2 நாட்களில் பூமி பூஜை போட போகிறாங்க. அப்படிங்கும்போது நடந்த ஒரு ஆலோசனை கூட்டத்தில் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் பேசின ஒரு விஷயம் பயங்கர வைரலாச்சு. ஒரு பக்கம் அதை ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு புறம் அதை வந்து திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. வேலையெல்லாம் பார்க்காதீங்க, விட்டுட்டு வந்துருங்கன்னு. உங்கள் வேலையை பாருங்க, படிங்க, அதுதான் முக்கியம்னு சொன்ன விஜய் அவர்களோட பொதுச் செயலாளர் இந்த மாதிரி பேசுறது பயங்கர விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. இதில் உங்களுடைய பார்வை என்ன சார்?
பார்வை என்ன, அது பெரிய கண்டென்ட் கொடுத்துருக்காரு. எல்லாரும் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாநாட்டில் என்னென்ன என்டர்டைன்மெண்ட் இருக்குது, வெயிட் பண்ணி பார்ப்போம். அதாவது இவர்கள் ரசிகர்கள் தான் முதல்ல, விஜயை கொண்டாடிய ரசிகர்கள். அவங்கள வச்சு நீங்கள் ஒரு, அவங்க ஒன்றும் தொண்டர்களாக மாறல, அவங்கள வச்சு ஒரு மாநாடு போடுறீங்க. அப்போ அவங்கள கைட் பண்ணணும், அவங்கள ட்ரெயின் பண்ணணும். இந்த இடத்துல திருமாவளவன் அவர்கள் பேசின ஒரு விஷயத்தை நான் கோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு இடத்துல சொல்கிறாரு, நான் யாருக்கும் 2 சக்கர சைக்கிள் வாங்கி கொடுக்கல, யாருக்கும் அரிசி மூட்டை வாங்கி கொடுக்கல. அப்போ நீங்கள் என்ன செஞ்சீங்க? அரசியலில் இருக்கீங்க, எம்பியாக இருக்கீங்க, கட்சி நடத்துறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. நான் என் பின்னாடி வருகிறவர்களுக்கு அரசியல் பயிற்றுவிக்கிறேன்.
இப்போ அரசியலை சொல்லி கொடுக்குறேன், அரசியலை எப்படி பார்க்கணும், எனக்காக இல்லை, அரசியலை உலக அளவில் நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லித்தர்றேன், இதுதான் முக்கியம் அப்படின்றார். அப்போ நீங்கள் பின்னாடி வரக்கூடிய உங்கள் ஆட்களுக்கு நீங்கள் என்ன சொல்லிக் கொடுக்குறீங்க? உங்கள் பொதுச் செயலாளரை இந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை பேசுகிறப்ப பின்னாடி வர்றப்ப என்ன நினைக்கணும்? அந்த பசங்க என்ன சொன்னாலும் வேத வாக்கா நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் பின்னாடி இருக்குது. அப்போ ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதலாக இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளாக சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரோல் ஆகிட்டு இருக்கு. வேலையை விட்டு வந்துரு, நான் இப்போ தளபதி பார்த்துக்குவாருன்னு எத்தனை பேருக்கு தளபதி வேலை கொடுப்பாரு? அவர் சொல்கிற கட்சியுடைய பொதுச் செயலாளர் ரஜினி விஜயை காட்டிலும் விஜயானந்தத்தை அதிகமாக தெரியும். இவரை தான் எல்லாரும் கான்டாக்ட் பண்ணுறாங்க, இவர் தான் கோஆர்டினேட் பண்ணுறாரு. அப்படிங்கும் போது இது வந்து ஒரு அரசியல் பக்குவம் இல்லாத முதிர்ச்சியற்ற ஒரு பேச்சு. அரவணைச்சு போக வேண்டிய இடத்துல இந்த மாதிரியான பேச்சுங்கள் வந்து வேறு வேறு விஷய திசையை நோக்கி தான் போகும். அந்த கட்சிக்கு ஒரு இமேஜ் இருந்துச்சுல, ஒரு இப்போ முக்கியமான சில தலைவர்கள்லாம் வந்து விஜய் தான் அடுத்து வர போகிறாரு, விஜய் தான் அடுத்து 2029 அசைக்க முடியாத சக்தியாக இருப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இவர் ஒரே பேச்சு தான் டமால் மொத்தத்தையும் உடைச்சிட்டாரு. ஐயோ இதுவும் இன்னொரு இந்த கூட்டம் தான் போல, இது வந்து அடுத்து ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கு, ஹெவி என்டர்டைன்மெண்ட் இருக்குது மாநாட்டில் என்ன சில பேச்சு சமீப காலம் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்க்குறப்ப அப்போ வந்து நீங்கள் அந்த அந்த உங்களுக்கு பின்னாடி வரக்கூடியவர்களை ட்ரெயின் பண்ணக்கூடிய ஆட்கள் சரியான ஆட்கள் விஜய்கிட்ட இல்லை அப்படின்னு தெரியுது. அது இவர் யாரையும் உள்ளே விட மாட்டேங்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. வேறு எந்த முகமுமே இருக்குல்ல. தவெகவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் தளபதி பேசுவார், தளபதி சொல்லுவார், தளபதி சாப்பிடுவார், தளபதி செயல்படுத்துவார் அப்படின்னு இவர் சொல்கிறார். தளபதி செய்வாருங்கிறத சொல்றதுக்கு ஒருத்தர், நீங்கள் மாநாடு தளபதி சொல்வார், கொடி தளபதி சொல்வார், அதை சொல்றதுக்கு ஒருத்தர். இவங்க 2 பேர் தான் கட்சியை ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக மக்கள் பிரச்சனையை, தத்துவ ரீதியான பிரச்சனையை எதையுமே பேசியிருக்காங்க ஆள் இல்லை. எதை நோக்கி இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, என்ன நோக்கம், எல்லாமே ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரியே சார், தமிழக வெற்றி கழகம்னா 2 பேர் தான் நமக்கு தெரியுறாங்க. ஒன்று தளபதி, இன்னொன்று வந்து ஆனந்த் அவர்கள். ஆனந்த் அவர்களே இந்த அரசியல் புரிதல் இல்லாம இருக்கிறார் அப்படின்றது மிகப்பெரிய டிஃபால்ட்டு. இதை விஜய் அவர்கள் ஏன் தடுக்க முடியல? ஏன்னா இது முதல் இன்சிடென்ட் இல்லை. ஏற்கனவே செய்தியாளர்கள் சந்திப்புல ஒரு பெரிய மல்லுக்கட்டு நடந்தது. அவர் வந்து இன்னமும் ரசிகர் மாதிரியே செயல்படுறார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இதை ஏன் விஜய் அவர்களால் தடுக்க முடியலன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ், ஆல்டர்னேட்டிவ் பிளேஸ்மெண்ட் அவர்கிட்ட இல்லையோன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
இப்போ அடுத்த அடுத்த கட்ட தலைவர்கள் இருந்தாங்கன்னா நீங்கள் இனிமேல் பேசாதீங்க, அடுத்து அவர் பார்த்துக்கிடுவாரு அப்படிங்கிற மாதிரியான வேறு யாருமே இல்லைங்க. 2 பேர் தான் இருக்கிறாங்க, தெரிஞ்ச அளவுக்கு 2 பேர் தான் இருக்காங்க. இப்போ விஜய், இப்போ கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சாருன்னா ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை வச்சுருந்தார். ஒரு எழுத்தாளர்கள் பாரதி கிருஷ்ணகுமார் மாதிரி, ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர் மௌரியா மாதிரி, இந்த மாதிரியான ஒரு பெரிய அரசியல், சினிமா, சில ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள்லாம் அந்த டீமில் இருந்தாங்க. அவங்க அதை வந்து கொண்டு போய் கொடுத்தாங்க. விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறப்ப பண்ருட்டி ராமச்சந்திரன் அவைத்தலைவராக இருந்தார். ஒரு மிக பழுத்த ஒரு அரசியல்வாதி. அவர் தான் அந்த கட்சியுடைய அந்த பைலாவே அஜெண்டாவே போட்டது அவர் தான். அப்படிங்கிற மாதிரி ஆட்களை வச்சுக்கிடுவாங்க. அவங்க தான் அந்த கட்சியை அடுத்தடுத்து முன்னேற. ரஜினிகாந்தே கட்சி ஆரம்பிக்கிறப்ப தமிழருவி மணியன் மாதிரியான சில ஆட்களை கூப்பிட்டாங்க. அது சரியா தவறாங்கிறது வேற விஷயம் வச்சுக்கோங்க. அப்படி ஒரு ஆட்களை சேர்த்துக்குருவாங்க. ஆனால் இங்கே யாருமே எந்த முகமுமே இல்லையே. புஸ்ஸி ஆனந்த் மட்டும் தான் பேசுகிறார். அதுவும் பேசுறது பூராம இந்த மாதிரி கண்டென்ட்டாகவே கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ என்னன்னா எல்லாரும் எல்லா மீடியாக்களும் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த இதில் என்ன நடக்க போகுது மாநாட்டில், ஹெவி கண்டென்ட் ஒன்று வெயிட்டிங்கு அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க. அடுத்தடுத்த ஆட்களை இவர் தயார்படுத்த தவறிட்டாரோ விஜய்ங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது.
Okay sir.
அடுத்த கட்ட தலைவர்கள், அடுத்த கட்ட ஆட்களை இவர் தயார்படுத்த தவறிட்டாரோ, இல்லை இன்னும் அதை வந்து இன்னும் நாள் இருக்கு பார்த்துக்கலாம்னு நினைக்கிறாராங்கிறது தெரியல.
அங்கே நடந்த இன்னொரு இன்சிடென்ட், ஒரு ரசிகர் அவங்களுடைய சகோதரி வந்து சொல்கிறாங்க, சொத்தை விற்று ரசிகர் மன்றத்தை பார்த்துக்கிட்டாரு, ஆனால் அரசியல் கட்சி ஆரம்பிச்சோன்னே அவருக்கு முக்கிய மரியாதை கொடுக்கலன்றது. ஸோ இது வந்து ஒரு ஆதங்கமாக சொல்கிறாங்க. ஆனால் அவங்கள பொதுச் செயலாளர்களோட பவுன்சர்ஸ் தூக்கிட்டு போய் ஒரு தனி அறையில் அடைச்சி வைக்கிறத நம்ம இப்போ தான் ஒரு கட்சி மேடையில் நம்ம பார்க்குறோம். பொதுச் செயலாளர் பவுன்சர்ஸோட வர்றதே நமக்கு ஆச்சரியமா இருக்குது. ஆனால் ஒரு ஆதங்கத்தை ஒருத்தவங்க சொல்லும்போது அமைச்சர் அவர்களே இந்த மாதிரிலாம் பண்ணி நம்ம பார்த்ததில்ல. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல அவர் எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, ஒரு எஸ்டாப்ளிஷான கட்சியுடைய பொதுச் செயலாளர் கிடையாது. ஒரு மன்றத்தில் இருந்தவர் 6 மாதத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பித்ததுக்கு இவ்வளவு பவுன்சர்ஸ், இவ்வளோ பாதுகாப்பு இதோடு வந்திருக்கிறாரு. சமீப காலமாக மன்ற நிர்வாகிகள் பலரும் சொல்லக்கூடிய விஷயம், அவங்க கை காசை பொறுத்தா செலவு பண்ணுறாங்க. கட்சி வேலைகளுக்கு முத கொண்டு அவருடைய கை காசை பொறுத்தா செலவு. நாளைக்கு தளபதி கட்சி ஆரம்பிச்சுவார், ஆட்சி பிடிச்சிருவார், நம்ம எம்பி ஆகலாம், எம்எல்ஏ எல்லாருக்கும் ராசை இருக்கும் இல்லையா? அதை நோக்கி தான் பெரும்பாலானவர்கள் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து எதுவுமே வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஒன்று, கலைஞர்லாம் நீங்கள் என்ன கேள்வி தொண்டர்கள் கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லுவார். ப்ரெஸ் மீட்டாக இருக்கட்டும், தனிப்பட்ட முறையிலையாக இருந்தாலும், கான்ட்ராஸ்டான விஷயமா இருந்தாலும் கூட, அவருக்கு நேரெதிர் கருத்து உள்ளவராக இருந்தால் கூட அதுக்கு விமர்சனம் பண்ணுவார். அந்த பக்குவம் இருக்கணும். ஒரு அரசியலுக்கு வந்துட்டீங்கன்னா அந்த பக்குவம் இருக்கணும். ஷோவும் கலைஞரும் நேரு நேரு எதிரானவர்கள். அவருடைய ரெண்டு பேருடைய நட்பை பற்றி நிறைய ஏன் எப்படி போட்டிருக்கணும், கொஞ்சம் இதாக போடலான்னு அந்த மாதிரி விமர்சனங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கணும். முதல்ல அரசியலுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன்னா, உங்களை நோக்கி கல் எறிஞ்சாலும் சரி, பூவை எறிஞ்சாலும் சரி, அதை வாங்கி நீங்கள் அதை வந்து திருப்பி ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய ஆற்றல், அதான் பேசிக் அரசியலில். 1000 பேர் நிற்பான், ஒவ்வொருத்தன் ஒரு கேரக்டர் நிற்பான், ஒருத்தன் வேற வேறு மாதிரி பொசிஷனில் நிற்பான். அரசியல் களத்தில் எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய பக்குவம் வேணும், ஆற்றல் வேணும், பொறுமை வேணும், அமைதி வேணும். இப்போ அந்த அந்த இடத்துல அந்த ஸ்பாட்டில் வந்து அந்த மாதிரி கேட்குறாங்கன்னா மேலே வாங்குன்னு அவங்கள கூப்பிட்டு தோல் அணைச்சி கையை போட்டு, உங்களுக்கு என்ன பிரச்சனை நாங்கள் பார்த்துக்கிறோம், தளபதியிட்ட சொல்லிடுறேன், இது பிரச்சனை இல்லை, ஏதோ தெரியாமல் நடந்திருக்கு. அந்த இடத்துல அந்த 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 கூட்டத்தில் நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆற்றல் வேணும். அது அரசியலில் பேசிக்.
அதெல்லாம் ஒன்றாம் வகுப்பு தான் அரசியல். முதலில் வரக்கூடிய விமர்சனங்களை எடுத்துக்கிட்டு எந்த மாதிரியான சூழ்நிலையும் அதை ஹேண்டில் பண்ணணும், அதுதான் அரசியல். அதுவே அவங்கள்ட்ட இல்லை. அது ஒரு அரசியல் பக்குவம் இல்லாததான் நான் பார்க்குறேன்.
Okay sir. மேடையிலேயே இன்னும் சில நல்ல விஷயங்களும் பகிரப்பட்டது. ஆனால் அது எதுவுமே ஷேர் பண்ணப்படல, நியூஸ் சேனலே அதை காமிக்கல அப்படின்றது ரசிகர்களோட ஒரு கூற்றா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், அவர் வந்து இந்த வேன்லாம் 20 பேர்னா 20 பேர் வாங்க, எங்கே நிற்கணும், என்ன மாதிரியான கடைகளில் நிற்கணுன்றதை முதற்கொண்டு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
பக்கத்தில் கிணறு இருந்தால் போயிடாதீங்க. இந்த டூரு ஸ்கூலில் டூர் இது கூட்டு போவாங்கல்ல, அது மாதிரி கிணறு பக்கத்துக்கு போயிடாதீங்க.
எல்லாம்
ஒரு டீச்சருக்கு 7 பேர் தான் ஸ்டூடெண்ட்டு.
ரோடு கிராஸ் பண்ணி சார், இதெல்லாம் நல்ல விஷயம் தானே சார்?
நல்ல விஷயம். ஏன்னா நல்ல விஷயம்தான். ஏன்னா அவங்களுக்கு சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு முன்ன பின்ன அரசியல் அனுபவம் கிடையாது. அதனால் அவங்க வந்து ஒரு ஆடியோ லான்ச் மாதிரி நினச்சி வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பட் ஆடியோ லான்ச் மாதிரி தான் நடக்கும் போல் இவங்க சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப.
Okay sir. இப்போ நேற்று நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிறைய ஒரு மண்டல செயலாளர், கிருஷ்ணகிரி மண்டல செயலாளர் உட்பட நிறைய பேர் வெளில போகிறாங்க. அப்போ அவங்க சொல்கிற ஷேர் பண்ணுற சில விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சீமான் அவர்கள் வந்து புதுசாக யாராவது உள்ள விடுறாரு, எங்களை மாதிரி ஆட்களை வளர்க்க மாட்டேங்கிறாருன்னு. ஸோ இங்கே கட்சியிலேருந்து வெளியில் போகிறவங்க நிறைய பேர் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது சார். இது எதனால் நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து புதுசு கிடையாது. இப்போ நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி, உங்கள் ஊரில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் யாரும் இருப்பாங்கன்னா இருக்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சிங்கிறது வந்து ஒரு காலேஜ் மாதிரி. ஃபஸ்ட் இயர் சேருவாங்க, second year, third year, third இயரில் அவனுக்கு தெரிஞ்சிடும் என்ன ஆட்சிக்கு வந்தானா உங்களை எல்லாருக்கும் இருக்கடா பச்சை மட்டை வைத்தியம்னு நினச்சி அந்த ஃபுல் எஃபெக்டோட வருவான். வந்தவொடனே இதெல்லாம் ரியாலிட்டியில் நடக்காது, இது நம்ம வேற ஒரு திசையை நோக்கி போகிறோம் அப்படின்னு நினச்சி அவன் என்ன பண்ணுவான்னா, 3வது வருஷத்தில் வந்து என்ன பண்ணுவான்னா கட்சியை விட்டு வெளியில் போயிடுவான், அப்படி வேறு கட்சியில் போய் சேர்ந்துருவான். அந்த மாதிரி போயிடுவாங்க. அப்போ இன்னொரு செட்டு புதுசாக வரும். இது காலங்காலமாக வந்து இங்கே வேறு எத்தனை பேர் இங்கே வெளியே போயிருக்காங்க. இன்றைக்கி போகிறப்பெல்லாம் யாராவது குற்றம் சொல்லிட்டு தான் போவாங்க. அப்போ இன்னொரு செட்டு உள்ளே வரும். இது ரெகுலராகவே நடக்கக்கூடிய விஷயம். அதுதான் நாம் தமிழர் கட்சி. அந்த மாதிரி போகிறப்ப நிறையா கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு போவாங்க. இப்போ நேற்று ஒருத்தர் கிருஷ்ணகிரிலேருந்து போனவர் 2.5 லட்ச ரூபா வாடகை கொடுத்து வீட்டு இருக்காரு, 15 வேலையாட்கள் இருக்கிறாரு. நாங்கள் வந்து காசை செலவழிச்சிட்டு இருக்கிறோம், நான் காசு செலவழிச்சு ரோட்டுக்கு வந்துட்டேன், வீடை விற்றுட்டேன், காட்டை விற்றுட்டேன்றார். யார் போச்சுன்னா அவங்கள யார் அவங்கள்ட்ட கேட்டார் அவர்? அப்போ வந்து ஒரு ஆர்வத்தில் வர்றதுதான் இது வந்து இன்றைக்கி நேற்று சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட். ஆரம்பிச்சிலேருந்து அந்த கம்ப்ளைண்ட் இருக்குது. எத்தனையோ பேர் வெளியே போயிருக்காங்க, வேறு வேறு கட்சியில் பல பொறுப்புகளில் இருக்கிறாங்க இன்றைக்கி. அப்படிங்கும் போது இது ரெகுலராக நடக்கக்கூடிய விஷயம் தான்.
நான் ஏன் இந்த கேள்வியை வச்சேன்னா, இப்போ கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கட்சி சார்ந்து ரசிகர்களாக இருக்கவங்க ஒரு விமர்சனத்தை வைக்கிறதே இவங்களால ஏற்றுக்க முடியல தமிழக வெற்றி கழகத்தினால. இப்போ நாம் தமிழர் கட்சி மாதிரியே இந்த மாதிரி உள்ளே போயிட்டு வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கா தமிழக வெற்றி கழகத்துக்கு?
இல்லை, ஆரம்பிச்சிருச்சு இப்பயே வந்து எங்கே நான் செலவு பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ எல்லா இங்கே ஒரிஜினலாக வந்து மனக்குமுறலோடு இருக்கக்கூடிய எத்தனையோ ரசிகர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து செலவு பண்ணக்கூடிய ரசிகர்கள். நான் இன்னும் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறேன். அவங்களாம் என்ன நம்பிக்கையில் இருக்கிறாங்கன்னா, எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடுவார், நம்ம ஒரு எம்எல்ஏ எம்பி ஆயிடலாம், ஏதாவது பதவிக்கு வந்துடலாம். அது எல்லாருடைய இயல்பு தான், ஆசை தான்.
பட் அதுக்காக காசு செலவழிச்சிட்டு இருக்காங்க. இது இது ஒரு ஒரு கட்டத்தில் அது நம்பிக்கை அவநம்பிக்கை ஆகக்கூடிய சூழ்நிலை வர்றப்ப அவங்களும் இதே மாதிரி வெளியில வந்து பேச ஆரம்பிப்பாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் ஒன்றும் கிடையாது.
Okay sir. Thol Thirumavalavan அவர்கள் சமீபத்தில் பேசும்போது 2026இல் விஜய் வருகை தந்தால் அது இரண்டாவது பெரிய சக்தியா, திமுகவை அடிச்சுக்க முடியாது திமுக கூட்டணி கட்சிகளை, ஆனால் இரண்டாவது பெரிய சக்தியா வரும்ன்ற ஒரு விஷயத்தை சொல்றாரு ஓப்பனா. இவ்வளவு 30 வருட அனுபவம் உள்ளவர் அவ்வளோ அசால்ட்டா அவங்களை கழிச்சிருவாரா?
இல்லை, எனக்கு அண்ணன் திருமாவளவன் மேலே பெரிய நம்பிக்கை இருக்குது. அதாவது அரசியலை ரொம்ப நுட்பமாக பார்க்கக்கூடிய நபர். நம்ம ஏற்கனவே சொன்னதுக்கு முன்னாடி கூட தான் சொல்லியிருந்தேன், அரசியலை பின்னாடி வரக்கூடியவர்கள் பக்குவப்படுத்தக்கூடியவர், அதை வந்து ஒரு வழிகாட்டக்கூடியவர். உலக இந்திய அளவில் இன்றைக்கி வந்து யாரெல்லாம் ஒடுக்கப்படுறாங்களோ அங்கெல்லாம் போய் குரல் கொடுக்கக்கூடியவர். அது என்ன ஜாதி, என்ன மதம், என்ன மொழி, எங்கே ஒருத்தன் பாதிக்கப்பட்டானோ ஒரு கட்சியின் சார்பாக, நாடாளுமன்ற உறுப்பினர் சார்பாக அங்கே போய் குரல் கொடுத்துட்டு போராடிட்டு இருப்பார். அப்படி ஒரு சமரசமில்லா போராளி. அது எனக்கு மாற்று கருத்து கிடையாது. விஜயினுடைய பார்வை மட்டும் அவர் எப்படி வச்சிருக்கிறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. 2026 வந்து திமுக கூட்டணி ஆட்சிக்கு வரும், அடுத்த தேர்தலில் வந்து அவர் தான் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இருப்பார்னு ஒன்றும் அவர் கொள்கையை சொல்ல, ஒன்றும் அவருடைய செயல்பாடுகளை காட்டலை, ஒன்றும் அவர் யாரை எதிர்க்கிறாருன்னு சொல்ல. அப்படி இருக்கும்போது அவர் மீது எப்படி இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியல. இந்த ஒரு விஷயத்தில் அவர் ராங்கா வந்து கெஸ் பண்ணிட்டாரோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி சார்.